தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள திருநங்கைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருநங்கைகளுக்கும் தமிழ்நாடு அரசு சார்பில் பல்வேறு திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வரும் நிலையில் புதுக்கோட்டையை சேர்ந்த திருநங்கை சிவானி என்பவர் கல்லூரி பட்டப்படிப்பை முடித்து பல்வேறு முறை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தனக்கு பணி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்து வந்த நிலையில் திருநங்கை சிவானிக்காக நபார்டு வங்கி உதவியுடன் கோரோட் என்ற தனியார் திருநங்கைகள் உதவி மையத்தின் மூலம் புதுக்கோட்டையை சேர்ந்த திருநங்கை சிவானிக்கு உதவிகள் செய்யப்பட்டது. இதன் மூலம் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் புதுக்கோட்டையை சேர்ந்த திருநங்கை சிவானிக்கு ட்ரோன் ஆபரேட்டிங் செய்வதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி முடிந்து சிறந்த ட்ரோன் ஆபரேட்டராக கல்லூரியின் சார்பில் சான்றும் வழங்கப்பட்டது. இந்நிலையில் கடந்த மாதம் முதலமைச்சரால் ட்ரோன் வாங்குவதற்கான ஐந்து லட்சம் ரூபாய் நிதியை பெற்ற அவர் இந்த ட்ரோன் மூலம் அதிக அளவில் விவசாய நிலங்களில் மருந்து தெளிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்வதோடு விவசாயிகளையும் காப்பாற்ற முடியும். எனவே இந்த திட்டத்தின் மூலம் நான் பயன்பெற்றது போல் என்னை போல உள்ள திருநங்கைகளையும் இது போன்ற பயிற்சிகளையும் நான் அளிப்பேன் என அவர் பேசியது பலராலும் பாராட்டப்பட்டு வருகின்றது.